விவசாய நிலத்தில் யானை வழித்தடம் இருப்பதாக வனத்துறை அறிக்கை. கோவையில் விவசாயிகள் சங்கத்தினர் எதிர்ப்பு. கோவை ரேஸ்கோர்ஸ் ஜவான்ஸ் பவனில் தமிழ்நாடு விவசாயிகள் சங்கத்தினர் வனத்துறை வெளியிட்ட அறிக்கைக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் விதமாக கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்து பேசினர். அப்போது பேசிய தமிழ்நாடு விவசாயிகள் சங்கத்தின் தலைவர் சு பழனிசாமி, வனத்துறை யானை வழித்தடங்களை கண்டறிந்து வலசை பாதை ஏற்படுத்த வேண்டும் என்று நூற்று அறுபத்தோரு பக்கங்களுக்கு ஆங்கிலத்தில் அறிக்கையை வெளியிட்டிருந்தது. ஆங்கிலத்தில் அறிக்கை வெளியிட்டதை விவசாயிகளும் மற்றும் மலைவாழ் மக்களும் எதிர்ப்பு தெரிவித்தனர். முதல்வர் ஸ்டாலின் விளம்பரங்களை தமிழில் வெளியிட வேண்டும் என்று சட்டமன்றத்தில் தீர்மானம் கொண்டு வந்த நிலையில் எவ்வாறு ஆங்கிலத்தில் அறிக்கை வெளியிடலாம்? அந்த அறிக்கை மலைவாழ் மக்களுக்கும் விவசாயிகளுக்கும் எப்படி புரியும் என்று சுட்டிக்காண்பித்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தயாரிக்கப்பட்ட ஆய்வு அறிக்கையில் தமிழகத்தில் சுமார் நாற்பத்தி இரண்டு வழித்தடங்கள் உள்ளதாக கண்டறியப்பட்டது. முற்றிலும் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று விவசாயிகள் எதிர்ப்பு தெரிவித்தனர். விவசாயிகளின் கருத்துக்களை கேட்காமல் யானை வழித்தடத்தை புதிதாக கண்டறிந்து கோவை மாவட்டத்தில் மேட்டுப்பாளையம், சிறுமுகை, காரமடை, போலுவம்பட்டி, பெரியநாயக்கன் பாளையம் ஆகிய வனசரக பகுதிகளுக்கு உட்பட்ட ஐநூற்று இருபது ஏக்கர் மேல் உள்ள விவசாய நிலங்களை யானை வழித்தடத்திற்காக கையகப்படுத்துவது ஒருதலைபட்சம். இதனால் தமிழ்நாட்டில் ஐநூற்று ஐம்பத்தி ஏழு கிராமங்கள் உள்ளன. கோவை மாவட்டத்தில் ஐம்பத்தி ஏழு கிராமங்கள் யானை வழித்தடமாக வனத்துறையினர் அறிவித்ததை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்று கோரிக்கை வைத்துள்ளார். கோவை மாவட்டம் மதுக்கரை பகுதியில் யானை வலசை பாதையில் ரயில்வே தண்டவாளம் இருப்பதால் சுமார் தற்போது வரை நாற்பதுக்கும் மேற்பட்ட காட்டு யானைகள் ரயிலில் அடிபட்டு இறந்துள்ளன. வனப்பகுதியில் சொகுசு விடுதி, கல்வி நிறுவனம் போன்றவற்றை வனத்துறையினர் அகற்றாமல் விவசாய நிலங்களை கையகப்படுத்துவது முற்றிலும் தவறான செயல். வனவிலங்குகள் வனத்தை விட்டு வெளியே வராமல் வனப்பகுதி உள்ளே பசுமை தீவனங்களும் நீரும் ஏற்படுத்தி கொடுத்தால் வனவிலங்குகள் வனத்தை விட்டு வெளியே வராது. கேரள மாநிலத்தில் விவசாய நிலங்களை சேதப்படுத்தும் காட்டுப்பன்றிகளை ரப்பர் குண்டால் விரட்டுகிறார்கள். அதேபோல் தமிழகத்திலும் வனத்துறையினர் காட்டுப்பன்றிகளை விரட்ட ரப்பர் குண்டு பயன்படுத்த அனுமதி வழங்க வேண்டும். சுற்றறிக்கையை ஐந்து நாட்களில் படித்துவிட்டு பதில் கூற வேண்டும் என்று வனத்துறை கூறுவது முற்றிலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அதற்கு கால அவகாசம் வனத்துறை கொடுக்க வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டார்.
தமிழக அரசு வனத்துறை சார்பாக கடந்த இருபத்தி ஒன்பது நான்கு இருபத்தி நான்காம் தேதி நூற்றி அறுபத்தி ஒரு பக்கம் கொண்ட யானை வழித்தடம் குறித்து தமிழகத்தில் ஆய்வு செய்து அந்த அறிக்கையினை அமுல்படுத்துகிற வகையில் ஆங்கிலத்தில் பிரதியாக கொடுக்காமல் கைபேசி மூலியமாக, வாட்ஸ்அப் மூலியமாக, ஃபேஸ்புக் மூலியமாக,
இமெயில்.
இமெயில், ஆன்லைன் மூலியமாக இத்தகைய செய்தியை வெளியிட்டிருந்தார்கள். இந்த வெளியீடு குறித்து பல்வேறு சங்கங்கள் யானவழி தடத்தில் ஏற்படக்கூடிய இடர்பாடுகள், பாதிப்புகள் குறித்து, விவசாய நிலம் குறித்து ஐந்து நாட்களுக்குள் தன்னுடைய அறிக்கை சமர்ப்பிக்க வேண்டும் என்று அவசர கோலத்தில் தேதியும் குறிப்பிட்டு விட்டார்கள். இது தமிழக விவசாயிகள் மத்தியில், மலைவாழ் வாழக்கூடிய மக்கள் மத்தியில் கடுமையான விரக்தியும் கோபத்தையும் அச்சத்தையும் ஏற்படுத்தியிருக்கிறது. இது குறித்து தமிழ்நாட்டில் பல்வேறு அரசியல் கட்சி மாநில நிர்வாகிகள், தலைவர்கள், செயலாளர்கள் இத்தகைய அறிவிப்பை திரும்பப் பெற வேண்டும், அவசர கோலத்தில் அறிவிப்பு சரியல்ல, தமிழில் வெளியிட வேண்டும் என்று செய்தியும் வெளியிட்டார்கள். இன்றைய வரைக்கும் தமிழ்நாடு அரசு இது குறித்து எந்த அறிவிப்பும் வழங்கவில்லை. இன்றைய பத்திரிகையாளர் சந்திப்பில் நாங்கள் கேட்பது, நூற்றி அறுபத்தி ஒரு பக்கம் கொண்ட ஆங்கிலத்தில் வெளியிட்ட இந்த அறிக்கை என்பது எத்தனை கிராமப்புற விவசாயிகள், மலைவாழ் மக்கள் படித்து பயன்பெற்றிருப்பார்கள் என்பது அனைவருக்கும் முழுமையாக இது போய் சேரவில்லை. யானவழி தடம் குறித்து புதிதாக ஆய்வறிக்கை, அறிவுபூர்வமான அறிக்கை தயார் செய்ததாக அறிவிப்பை இந்த நூற்றி அறுபத்தொரு பக்கத்தில் வெளியிட்டார். ஐநூற்றி இருபத்தி ஏழு ஏக்கர் பரப்பில் கோவை மாவட்டம் கீழ்ப்பகுதியிலே விவசாயிகள் நிலங்கள் பாதிக்கும். மலை பதிப்பகுதியில் வாழக்கூடிய அப்பாவி மலைவாழ் மக்களுக்கு ஒரு நானூறிலிருந்து முந்நூறு ஏக்கருக்கு மேல் இருப்பதாக அந்த விவசாய நிலங்களும் பாதிக்கப்படுகிறது. ஐம்பத்தி ஏழு கிராமங்கள் கோவை மாவட்டத்தில் கடுமையான பாதிப்பு ஏற்படுகிறது. இந்த அறிவிப்பு முழுவதும் விவசாயிகளுக்கு எதிரானது, பெரிய நிறுவனங்களுக்கு ஆதரவாக இருப்பதாக நாங்கள் கருதுகிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் வெளியிட்ட அறிக்கையில், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினேழில் வெளியிட்ட அறிக்கையில் பதினெட்டு வழித்தடங்கள் இருப்பதாக இந்த நூற்றி ஒரு அறுபத்தி ஒரு பக்க அறிக்கையில் சொல்கிறார்.
ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு.
இருபத்தி மூன்றாம் ஆண்டு எடுத்த அறிக்கையில் நாற்பத்தெட்டு வழித்தடங்கள் இருப்பதாக தன் கருத்தை பதிவு செய்திருக்கிறார்கள். அதிலே கோயம்புத்தூர் மாவட்டத்தில் மதுக்கரை ஒட்டி இருக்கக்கூடிய ரயில்வே பாதை அது முழுக்க முழுக்க யானவழி தடம்தான், அதில் சேர்க்கப்படவில்லை என்பதும் இப்பொழுது அந்த அறிக்கை மூலியமாக தெரிய வருகிறது.
நாற்பத்தெட்டு யானைகள் முழுக்க யானை வழி வலசைப்பாதைகள் மீட்டெடுப்பதாக சொல்லி நாற்பத்தெட்டு யானைகள் கடந்த காலத்தில் உயிரிழந்ததை மறைத்திருக்கிற செய்திதான் அதிர்ச்சியை தருகிறது. கோயம்புத்தூரில் ஆன்மீக தலங்கள் ஈசாவை துவங்கி காருண்யா, ரேகொண்டா, அதே போல் அமிர்தாயி, சின்மயானந்தா போன்ற கல்லூரி கல்வி நிறுவனங்கள், சொகுசு விடுதிகள் முழுக்க மலை மலை சார்ந்த இடங்களில் இத்தகைய ஆக்கிரமிப்பு செய்துள்ளார்கள். இந்த ஆக்கிரமிப்புகள் முழுக்க வலசைப்பாதையாக தெரிய வருகிறது. அதை தவிர்த்து பண்ணாரியம்மன், அனுவாய் சுப்பிரமணிய கோவில், மருதமலை, அதே போல் வெள்ளிங்கிரி ஆண்டவர் ஆகிய பிரதான பழமையான காலங்கள் உருவாக்கப்பட்ட இந்த தர்த்த இந்த திருத்தலங்களிலும் வலசைப்பாதை இருப்பதாக சொல்லுகிறார்கள். அதை தவிர்த்து புதிதாக கண்டுபிடிக்கப்பட்ட பாதைகள் என்பது விவசாயிக்கும் தெரியாது, மலைவாழ் மக்களுக்கும் புரியாது. அது எந்த கருத்தும் கேட்காமல் இந்த அறிக்கை வெளியிட்டு என்பது வேதனை இருக்கிறது, வருத்தம் அளிக்கிறது. இதை திரும்ப பெற வேண்டும். ஆனால் தமிழ்நாடு அரசு இது குறித்து எந்த அறிவிப்பும் இதுவரைக்கும் வெளியிடவில்லை. இது தொடரும் பட்சத்தில் அமுல்படுமேயானால் தெருக்களில் விவசாயிகள் கால்நடைகளோடு வருகிருந்து போராடுவதற்கு ஒரு வழியில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் கட்டவண்டி போராட்டம் கோவையில் எப்படி மின்கட்டண உயர்வுக்கு எதிராக போராடினார்களோ அத்தகைய வாழ்வாதார உரிமை போராட்டத்தை விவசாயிகளை கையில் எடுக்க வேண்டிய நிலைக்கு எங்களை ஆளாக்கக்கூடாது என்பதை இந்த அறிக்கை திரும்ப பெற வேண்டும். மலைவாழ் மக்கள் விவசாயிகளை கண்டறிந்து இத்தகைய அறிவிப்புகள் வெளியிட வேண்டும். அவசர கோல அறிக்கையை திரும்ப பெற வேண்டும் என கேட்டுத்தான் இன்றைய தினம் விவசாயிகள் எங்களுடைய பத்திரிகையாளர் சந்திப்பில் பதிவு செய்திருக்கிறோம். அது மத்திய அரசாக இருந்தாலும் மாநில அரசாக இருந்தாலும் விவசாயிகளுக்கு எதிரான எத்தகைய திட்டங்களை கொண்டு வந்தாலும் அந்த திட்டங்களை எதிர்த்து போராடுவோம். வனத்தை விட்டு யானைகள் வருவதற்கு யாரெல்லாம் காரணம் என்று அடையாளம் கண்டு அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். அவர்களை அடையாளம் காணாமலே விவசாய நிலங்களை கண்டறிந்து இதெல்லாம் யானை வலசை பாதை என்று சொல்வது ஏற்கத்தக்கதல்ல. இத்தகைய அறிவிப்பை திரும்ப பெற வேண்டும். கிராமப்புறங்களில் வாழக்கூடிய விவசாயிகள் மலைவாழ் மக்கள் நேரடியாக சென்று கருத்து கேட்ட பிறகுதான் இத்தகைய அறிவிப்பை வெளியிட வேண்டும், அமல்படுத்த வேண்டும். அமல்படுக்கிற பட்சத்தில் இந்த அறிக்கையை எதிர்த்தும் எரித்தும் போராட்டம் விவசாயிகள் நடத்துவோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.